தேசிய தலைவரின் மகள் துவாரகா உயிருடன் உள்ளாரா? திடீரென திரை முன்பு தோன்றி பேசிய இந்த காணொளி உண்மையா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். அரசியல் போராட்டம் உயிர்ப்புடன் உள்ளது அப்படின்ட்டு மேதகு அவர்களின் மகள் கூறும் ஒரு வீடியோ இப்போது இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. இன்றைய தினம் மாவீரர் நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உலக அளவில் தமிழர்கள் மற்றும் தமிழர் அமைப்புகள் சார்பில் இன்றைய தினம், அதாவது நவம்பர் இருபத்தி ஏழு அன்று மாவீரர் நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழீழ தலைவராக இருக்கக்கூடிய மேதகு வே பிரபாகரன் அவர்களுடைய மகள் நான் அப்படின்னு சொல்லிட்டு துவாரகா என ஒருத்தவங்க பேசி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக பரவிக்கிட்டு இருக்குது. அந்த வீடியோவில் முதல்ல அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். எத்தனையோ துரோகங்கள் வீழ்ச்சிகளுக்கு பின் உங்களை நான் சந்திக்கிறேன். தமிழீழ மக்களுக்காக பணி செய்ய காலம் வாய்ப்பளிக்கும் என்று நம்புகிறேன். உலகில் தனித்து நின்று தேச விடுதலைக்காக நாம் போராடினோம். தமிழீழ தாயகத்தை சிங்கள அரசு முழுவதுமாக மாற்றி அமைத்து உள்ளது. ஆயுத போராட்டத்தை விட அரசியல் போராட்டமே சிறந்தது என எந்த நாடும் இதுவரை உதவவில்லை. மாவீரர்கள் என்றும் காலத்தால் அழியாதவர்கள். ஆயுத போராட்டம் முடிந்தாலும் அரசியல் போராட்டம் உயிர்ப்புடன் தான் உள்ளது. தமிழீழத்திற்கு போராடி வறுமையில் உள்ள மக்களுக்கு உதவ வேண்டியது நம் கடமை. இத்தனை ஆண்டுகளாக நமக்கு துணை நிற்கும் அரசியல் தலைவர்கள், தாய் தமிழக உறவுகளுக்கு நன்றி. சிங்கள மக்களுக்கு நாம் என்றுமே எதிரி அல்ல, எதிராக செயல்பட்டதும் இல்லை. தேசிய தலைவர் பிரபாகரன் குறிப்பிட்டது போல பாதைகள் மாறினாலும் நமது லட்சியம் மாறாது என்று அவர் பேசியுள்ளார். உண்மையில் இந்த வீடியோவில் தோன்றி பேசியது மகள் துவாரகா தானா, இல்லை வேறு ஏதாவது தொழில்நுட்ப உதவியால் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளதா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் தொழில்நுட்பம் அதிக அளவில் வளர்ந்திருப்பதால் இது ஒரு ஏஐயாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் அவர்களது கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். தேவையற்று ஒரு சர்ச்சையை உருவாக்கி மீண்டும் எங்கள் மீது ஏதோ ஒரு பழி சுமத்தவோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக இப்படி திட்டமிடுகிறார்கள் அப்படின்னு பலரும் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சி அடைந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே இது உண்மைதானா அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியான விடயம் இப்பொழுது வரைக்கும் உள்ளது. உங்கள் மனதில் தோன்றும் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.